அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. இவற்றை செய்வோர் மேல் தீர்ப்பளிக்கும் நீங்களும் இவற்றையே செய்து வருகிறீர்கள். நீங்கள் மட்டும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என நினைக்கிறீர்களா என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் நீங்களும் தவறு செய்கிறீர்கள், நீங்களும் குற்றங்கள் புரிந்து வாழ்கிறீர்கள். இவ்வாறு பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் நீங்களும் தவறு செய்து வாழ்வதால் நீங்கள் எவ்வாறு கடவுளின் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக சுட்டி காட்டுகிறார். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் நீங்களும் இந்த உலகில் தவறு செய்து வாழ்கிறீர்கள், இந்த உலகில் நீங்களும் குற்றங்கள் புரிந்து வாழ்கிறீர்கள். அவ்வாறு இருக்கும்போது நீங்கள் மட்டும் எவ்வாறு கடவுளின் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியும் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். யூதர்கள் ஒரு தவறான கருத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடவுள் மோசேக்கு கொடுத்த திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழுகிற நாங்கள் நீதிமான்களாக நேர்மையாளர்களாக இருப்பதால் நாங்கள் செய்கிற அனைத்து செயல்களும் நேர்மையானவை. எனவே கடவுள் எங்களை தண்டிக்க மாட்டார், நாங்கள் கடவுளின் தண்டனைக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற தவறான கருத்தில் யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் புனித பவுல் அந்த கருத்து தவறானது என்று இங்கு சுட்டி காட்டுகிறார். மோசே வழியாக இஸ்ரவேல் மக்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்த பரலோக பிதா அதன் பிறகு அதே மோசே வழியாக இஸ்ரவேல் மக்களுக்கு அநேக கட்டளைகளை கொடுத்து வருகிறார். அவற்றில் ஒன்றுதான் லேவியரின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்ற ஒரு கட்டளையை கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு மோசே வழியாக கொடுக்கிறார். உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரையும் நீ அன்பு செய்து வாழ் என்றுதான் அங்கு பரலோக பிதா சொல்கிறார். ஆனால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் போது நாம் பிறரை அன்பு செய்ய தவறுவதால் நாமும் கடவுளின் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். கடவுள் மோசே வழியாக கொடுத்த திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழ்ந்த யூதர்களும் தன்னை போல் பிறரை அன்பு செய்ய தவறி பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் போது அவர்களும் கடவுளின் கட்டளையை மீறி செயல்படுவதால் அவர்களும் கடவுளின் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். தவறு செய்கிற மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது அரசர்களாக இருக்கலாம் அல்லது கடைசி குடிமகனாக இருக்கலாம், அது ஞானிகளாக இருக்கலாம், ஞானம் அற்றவர்களாக இருக்கலாம், இறை ஊழியர்களாக இருக்கலாம், இறை மக்களாக இருக்கலாம், அவர்கள் பலசாலிகளாக இருக்கலாம் அல்லது பலன் அற்றவர்களாக இருக்கலாம். தவறு செய்கிற மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கடவுளின் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது. அது யூதர்களாக இருந்தாலும் சரி, அது கிரேக்கர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கடவுளின் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது என்ற ஒரு அழகான கருத்தை தான் புனித பவுல் இங்கு எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போது நாம் பிறரை குற்றவாளிகள் என தீர்ப்பிட மாட்டோம், பிறரை பற்றி குறைவாக பேச மாட்டோம். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்ய தவறுகிற போதுதான் நாம் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடுகிறோம், பிறரை பற்றி குறைவாக பேசுகிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்படுகிறோம். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்ய தவறுகிற போது நாம் சாத்தானின் பிள்ளைகளாக, இருளின் மக்களாக வெளிப்படுகிறோம் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுக மூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் இறை மக்களாக, ஒளியின் மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறாரே ஒழிய சாத்தானின் பிள்ளைகளாக, இருளின் மக்களாக வாழ அல்ல என்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொண்டு இந்த உலகில் வாழ வேண்டும், செயல்பட வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனையை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாம் வெளிப்படும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவரீர் ஆசீர் ஆசீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.